ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீனில் ஏன்னா டாக்டர் மூலியமா சத்யாக்கு கை உடைஞ்சதுக்கு காரணம் அவங்க பைக்ல இருந்து விழுந்தது கிடையாது, யாரோ ஒருத்தங்க அடிச்சிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா சத்யா கிட்டே டைரக்டா போயிட்டு ரொம்பவே கோவத்தோட ஏன்டா யார்கிட்ட சட்டை போட்டா யார் ஒன்று அடிச்சாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டு ஃபர்ஸ்ட் சத்யா கொஞ்சம் உண்மையை மறைக்க ட்ரை பண்ணாலும் மீனா கிட்ட இருந்து உண்மையை மறைக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு மாமா தான் என்ன அடிச்சாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க என்ன அடிக்கும் போது போதையில இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு எதுக்கு அடிச்சாங்கன்னே தெரியாது, இதை மட்டும் உங்ககிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்டயே சொல்லல நம்ம குடும்பத்துக்கிட்டே சொல்லலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே கோவமான ஜமீனாவும் முத்து உடனடியா பார்க்கணுன்றதுக்காக ரொம்பவே கோவமா கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற சத்யாவும் மீனா கிட்ட எப்படினாலும் முத்து மாமா எந்த உண்மையும் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க கிட்ட சொல்றதா இருந்தா இதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து அப்படி பேசிட்டு போயிருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முத்து மேல இருக்க நம்பிக்கையால கொஞ்சம் தைரியமா தான் இருக்காங்க. ஆனா வேலை செய்யற இடத்துல காரை நிறுத்தின முத்துவோ சத்யா அவங்க கிட்ட பேசுறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இப்போ உண்மையும் சொல்ல முடியாது, இந்த சத்யாவையும் திருத்த முடியாது, அது மட்டும் இல்லாம அவன் அவன் பண்ண தப்ப கொஞ்சம் கூட உணராம என்னையே இப்படி அவமானப்படுத்தி பேசிட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு இதுக்கப்புறமா குடிக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்த முத்துவோ அந்த கோவத்திலேயே குடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து ரொம்பவே சோகத்தோட அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க ரொம்பவே கோவத்தோட மீனா வரதை பார்த்த முத்துவோ அந்த போனை உடனடியா மறைச்சு வச்சுட்டு என்ன மீனான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா வந்த உடனேயே முத்து குடிச்சிட்டு இருக்கதை கண்டுபிடிச்ச மீனாவோ இப்படி குடிச்சிட்டு போய் தான் தப்பே பண்ணாத என் தம்பியை போட்டு அடிச்சிங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இது கேட்ட முத்துவும் அப்ப கூட மீனா கிட்ட உண்மையை சொல்லாம ரொம்பவே கோவமா அந்த நாய் நான் எதுக்காக அவன் அடிச்சேன்னு கூட உங்ககிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மீனாவும் அவங்க தம்பி மேல இருக்க நம்பிக்கையால என் தம்பி அப்படி என்னதான் தப்பு பண்ணான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா முத்துவோ அதை பத்தி மட்டும் என்கிட்ட கேட்காத, ஆனா அவன் ஒரு தப்பு பண்ணா அதுக்காக தான் நான் அவனை போட்டு அடிச்சேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து மீனா கிட்ட முகம் கொடுத்து கூட பேசாம வீட்டுக்கு உடனடியா கிளம்பி போறாங்க. அதனால மீனாவுமே ரொம்பவே கடுப்பாகி அவங்களோட தம்பியை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போன முத்துவோ ரூம்ல அண்ணாமலையும் விஜயாவும் தங்கிட்டு இருக்கனால ஹால்லயே ஒரு பாயை போட்டு படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம மறுபடியுமே அந்த வீடியோவை எடுத்து பார்த்துட்டு இந்த பையன் பார்க்க எவ்வளவு அப்பாவு மாதிரி இருக்கான், ஆனா பண்றது எல்லாமே கெடுத்தனும், இப்ப கூட என்ன மீனா கிட்ட தப்பானவ மாதிரி காட்டிட்டான்ல, அது மட்டும் இல்லாம அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு நான் மீனா கிட்ட உண்மையை சொல்ல மாட்டேன்னு அவன் நல்லாவே தெரிஞ்சு வச்சுட்டு தான் இப்படி என் மேல எல்லா தப்பும் இருக்க மாதிரி மாத்தி விட்டுட்டான்னு சொல்லிட்டு போதையிலேயே உளறிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போதையில இருந்தனால போனை ஆஃப் கூட பண்ணாம அப்படியே தூங்கி போயிடுறாங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த விஜயாவும் என்ன இங்க போன் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த போனை எடுத்து பார்க்கும்போது அதுல இருக்க வீடியோவை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு இங்க பாத்தீங்களா மீனாவோட தம்பி தான் என்கிட்ட இருந்து அந்த பணத்தை திருடி இருக்கான்ற உண்மையை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை பார்த்த ரோகிணியும் என்ன ஆண்டி மீனாவோட தம்பி என்னமோ ஒரு தடவை தான் தெரியாதனமா அவங்களோட வண்டியை திருடினாங்கன்னு பார்த்தா அவங்க அதையே தொழிலா வச்சிருக்காங்க போலயே, இவன் எல்லார்கிட்டயுமே சேர்ந்து இப்படிதான் திருடிட்டு இருக்கான் போலயே, ஆனா அந்த மீனா என்னடானா அவனோட தம்பியை பத்தி அவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்டுட்டு இருக்க விஜயாவும் இன்னுமே ரொம்பவே கோவத்தோட அண்ணாமலை கிட்ட பாத்தீங்களா மீனாவோட தம்பி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலையுமே இவனை என்னதான் பண்றதுன்னு தெரியல, இவனால நம்மளோட மருமக மீனாக்கு தானே ரொம்பவே கெட்ட பேரா இருக்குன்னு சொல்லிட்டு மீனாவை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அங்க கரெக்டா அங்க வந்த மீனாவை பார்த்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம கோவத்தோட மறைக்கிறாங்க. மீனாவும் என்னாச்சு எதுக்காக எல்லாரும் நம்மள மறைக்கிறாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை இவங்க குடிச்சிட்டு வந்து வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட என்னாச்சு மாமா இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா விஜயாவும் பிரச்சனை எல்லாம் அவன் பண்ணல, உன்னோட தம்பி தான் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க தம்பியை பத்தி ரொம்பவே மோசமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த திருட்டு பையன் அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல் கிடக்குறான்னு சொன்னியே அவன் இப்ப எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தென்னாவட்டா கேட்க உடனே இதனால கோவப்பட்ட மீனாவோ விஜயா கிட்ட அத்தை நான் அப்பவே சொல்லிட்டேன் என்னோட தம்பியை பத்தி இப்படி பேசாதீங்க, அது மட்டும் இல்லாம அவன் இப்பெல்லாம் திருடுறதே கிடையாது, அது மட்டும் இல்லாம அவன் இப்போ ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கான், அதனால அவனுக்கான மரியாதையை கொடுங்க, அப்படி இல்லைன்னா அவனை பத்தி பேசவே பேசாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜயாவும் ஆமா உனக்கு இந்த ரோஷெல்லாம் தேவைதானா என்ன, உன் தம்பி வேலைக்கு போறான்னு சொன்னியே, திருட்டு வேலைக்கு தானே போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. உடனே அதை பார்த்த மீனாவும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்ப அதுக்காக தான் முத்து அவங்களை அடிச்சாங்களான்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிச்சுட்டு அவ என்ன தைரியம் இருந்தா திருடினது மட்டும் இல்லாம இவங்க மேலேயே இவ்வளவு பெரிய தப்பான பழிய போட்டிருப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட விஜயா கிட்ட அவன் திருடின பணத்தை உங்ககிட்ட அவனாவே கொண்டு வருவான், அது மட்டும் இல்லாம உங்க எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்பான்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோவமா அந்த போனை வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியா போயிட்டு சத்யா கிட்ட நம்ம கோவத்தோட எதுக்காகடா உங்க மாமா உன்னை அடிச்சாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சத்யாவும் ஏற்கனவே சொன்ன பொய்ய மறுபடியுமே திரும்பி சொல்ல வர உடனே இதனால ஆத்திரப்பட்ட மீனாவும் சத்யாவோட கண்ணத்துல பலார் பலார்னு அரைஞ்சது மட்டும் இல்லாம ஏண்டா பொறுக்கி என் அத்தை கிட்ட இருந்து பணத்தை திருடினது மட்டும் இல்லாம என்னையும் என் புருஷனையும் பொய் சொல்லி பிரிக்க பாக்குறியா என்ன, இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டிட்டு ஒழுங்கு மரியாதையா நீ திருடின பணத்தை நீயாவே எடுத்துட்டு வந்து எங்க அத்தை கிட்ட கொடுத்துட்டு எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்கற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா இந்த திருட்டு வேலை ஏதாவது பண்ண நானே உன்னை கொலையே பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு செம்மையா மிரட்டுறாங்க. உடனே இதனால பயந்து போன சத்யாவோ நான் ஏதோ கோவத்துல அதை பண்ணிட்டேன், உன்னை எல்லாரும் வீட்டுல கொடுமைப்படுத்துறாங்கன்ற ஆத்திரத்துல ஏதோ தெரியாதனமா அதை பண்ண, ஆனா இப்போ அந்த பணம் கூட என்கிட்ட இல்ல, அதுக்கும் மேல அதுக்காக தான் மாமா என்னோட கையை உடைச்சாங்க, அதுக்கும் இதுக்கும் சரியா போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதனால கோவப்பட்ட மீனா சத்யா கிட்ட செம்மையா மிரட்டுற மாதிரி நீ மட்டும் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து எங்க அத்தை கிட்ட கொடுக்கல அவ்வளவுதான், நானே உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து கம்பி என்ன வச்சிருவேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. உடனே இதனால பயந்து போன சத்யாவும் இந்த மீனாக்காவை எப்படிதான் சமாளிக்கிறதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. அப்ப கரெக்டா சத்யாவை பாக்குறதுக்காக மீனாவோட அம்மாவும் அங்க வந்துடுறாங்க. உடனே அவங்கள பார்த்த மீனாவும் சரி சத்யாவும் சரி செம்ம ஷாக்கோட ஒருவேளை இவங்க நம்ம பேசினது எல்லாத்தையுமே கேட்டுட்டு நடந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஒருவேளை மீனாவோட அம்மாக்கு மட்டும் சத்யா இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்தா அவங்களோட நிலைமை என்னதான் ஆகும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா சத்யா மேல நம்பிக்கை வச்சிருந்த மீனாவே உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஆனா மீனாவோட அம்மாவும் மீனாக்கும் மேல தன்னோட குடும்பத்தையே தூக்கி நிறுத்த போறது சத்யா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்களோட நிலைமை என்னதான் ஆகும். அடுத்து சத்யாவும் மீனாவும் எப்படிதான் இந்த விஷயத்துல இருந்து வெளியே வர போறாங்க, மீனாவோட அம்மாக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா இல்லையா, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.